உறவுகளுக்கு வணக்கம். முதலமைச்சரை தேவர் சமூக தலைவர் சந்தித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை தேவர் சமூக தலைவர் சந்தித்து ஆலோசனை நடத்தி திமுகவுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு பசும்பொன் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் ஏ எம் மூர்த்தி நேற்றைய தினம் முதலமைச்சரை சந்தித்தார். கடந்த நான்காண்டுகளாக திமுக ஆட்சி மேற்கொண்டு வருகிற பணிகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். இளைஞர்கள், மகளிர், மாணவர் மற்றும் முதியோர்களுக்கு திமுக அரசு மிகச்சிறப்பாக பணியாற்றி வருகிறது. இதற்காக தன்னுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார். தேவர் சமூகத்துக்கு திமுக ஆதரவாக உள்ளது. இதற்காக தன்னுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியை தங்களுடைய அமைப்பு ஆதரிப்பதாக அறிவித்துள்ளார். ஏற்கனவே திமுக கூட்டணியில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி இருந்தது. தற்பொழுது ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அதிமுக கூட்டணிக்கு போய்விட்டது. ஆக தேவர் சமூக கட்சிகள் எதுவும் தற்பொழுது திமுக கூட்டணியில் இல்லாத சூழ்நிலையில் தமிழ்நாடு பசும்பொன் முன்னேற்ற கழக தலைவர் ஏ எம் மூர்த்தி திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருப்பது தேவர் சமூகத்து மக்கள் திமுக பின்னால் இருக்கிறார்கள் என்பதை நிரூபிப்பதற்காகவே என்று கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் முதுகுளத்தூர் தொகுதியில் ஏ எம் மூர்த்தி அவர்களுக்கு திமுக கூட்டணியில் சீட்டு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதற்காகத்தான் திமுக தலைவரை முதலமைச்சர் சந்தித்தார் என்றும் கூறப்படுகிறது.